வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. Manushi அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் நல்லா பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. பொதுவாக ஒரு திரைப்படம் வந்ததற்கு பிறகு அதை விமர்சனம் செய்வது அப்படிங்கிறது அதுதான் இயல்பு, யதார்த்தம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரியான படங்கள் ட்ரெய்லர்லேயே பல்வேறு விஷயங்களை கன்வே பண்ணுறாங்க. என்ன பேசுகிறாங்க? பெண் விடுதலையா, சாதி ஒழிப்பா, தேசிய இனங்களுக்கான அரசியலா, அதிகார வர்க்கத்திற்கான குரலா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெய்லர் ஒரு 2 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 2 நிமிடத்தில் அவங்க பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ அந்த கதையில் பார்த்தீங்கன்னா இந்த மனுஷியோட ட்ரெய்லர் நீங்கள் ஒரு 10 ஒரு 20 செகண்ட் ஓட்டி பார்த்தீங்கனாலே இது ஒரு வலிமையான ஒரு செய்தியை கடத்துது பார்வையாளனுக்கு. இது ஏதோ ஒரு பொழுதுபோக்கு படம் இல்லை, சொல்ல வருது, சொசைட்டியை பற்றி ஏதோ சொல்ல வருது. விமர்சிச்சோ நேர்மறையாவோ அழுத்தமாவோ கோபமாவோ ஏதோ ஒன்றை கத்திக்கிட்டு ஒரு ஆவேசமாக கத்துது. இந்த மனுஷிங்கிறவ சாதாரணமாக இல்லை, ஏதோ கத்துறா, இந்த சொசைட்டியை பார்த்து ஏதோ ஒன்று சொல்லுறா அப்படிங்கிறது இந்த ட்ரெய்லரை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அவ்வளோ விஷயங்கள் இந்த ட்ரெய்லரில் இருக்குது. இப்போ இந்த படத்தில் வந்து நம்ம பார்த்த வரையும் படம்ங்கிறது பார்த்தா தான் தெரியும். ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அப்பாவும் பொண்ணும் ஒரு விசாரணைக்கு உட்படுத்துகிறாங்க. அவங்க யாருக்கோ தங்க இடம் கொடுத்துட்டாங்க, அல்லது யாரோ ஒரு தேடப்படும் குற்றவாளி என்று காவல்துறை நம்புகின்ற ஒருவருக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்துட்டீங்க, அல்லது அவர்களுடன் தொடர்பில் இருக்கீங்க அப்படின்னு சந்தேகப்பட்டு போலீஸ் அவங்கள்ட்ட விசாரணை ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அப்போ எப்படியெல்லாம் அந்த காவல்துறை அவர்களை அணுகும்? அவன் தமிழ் மொழி பற்றாளனா, தமிழில் பேர் வச்சிருக்கிறானா, சமஸ்கிருத மயக்கம் இருக்கா, வடக்கத்திய சமஸ்கிருத எதிர்ப்பு இருக்கா, அப்புறம் என்ன மாதிரியான மனநிலை உடையவன், சாதிய இறுக்கத்துக்கு ஆதரவாக இருந்தோம்னா சாதி இறுக்கத்திற்கு எதிரான மனநிலை கொண்டவங்களா, கருப்பு சட்டை போடுற கோஷ்டியா, கம்யூனிஸ்ட் கோஷ்டியா, அவங்க யார் இவங்க அப்படிங்கிறத வைத்து விசாரணையை தொடங்குறாங்க. புரியுதுங்களா? அவங்களை இந்திய குடிமகனாக மட்டும் அவங்க பார்க்க மாட்டாங்க. உங்களுடைய வர்க்கம், சிந்தனை, கொள்கை, பிறப்பின் அடிப்படையில் உங்களுடைய சாதி, உங்களுக்கு இருக்கக்கூடிய தாய்மொழி பற்று, தேசிய இன உணர்வு, அதிகார வர்க்கத்தை எதிர்க்கின்ற புத்தகங்கள் உங்கள்கிட்ட இருக்கா, குரல் இருக்கா, அந்த உணர்வு இருக்கா, உணர்வுடையவர்களுடன் உங்களுக்கு தொடர்பு இருக்கா, ரத்த பந்தம் இருக்கா, கொள்கை உறவு இருக்கா, இவ்வளவு ஃபேக்டரி வச்சு ஒரு அதிகார வர்க்கம் உங்களுக்கு மரியாதை தரும், அவமரியாதையாக நடத்தும், உங்கள்கிட்ட கேள்விகளை வடிவமைக்கும் அப்படிங்கிறத அந்த ட்ரெய்லரில் ரொம்ப அழகாக உணர்த்துறாங்க. குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் நீ யார் ஜெயிக்கணும்னு நினைப்பேன்,
இந்தியாவும் பாகிஸ்தானும் கிரிக்கெட் விளையாடும்னா யார் ஜெயிக்கும்னு நினைப்பேன்?
அந்த கேள்விக்கு ஆண்ட்ரியா வந்து ரொம்ப அழகாக பதில் சொல்லுவாங்க. ஒரு விளையாட்டை ரசிக்கிறதுல இருந்தால் என் தேசபக்தியை நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு. ஆனால் இங்கே தேசபக்திங்கிறதே இப்படியாகத்தான் வர்ணிக்கப்படுகிறது அப்படிங்கிற அந்த அரசியலை இயக்குனர் அழகாக கோபி நயினார் வெளிப்படுத்தியிருக்காருன்னு பார்க்குறேன். ஏன்னா இங்கே நீங்கள் வந்து இந்த பெருநாட்டினுடைய வளங்களை சுரண்டுவதோ, இந்த நாட்டினுடைய உழைக்கும் மக்களிடமிருந்து மறைமுக வரிங்கிற பேரில், டைரக்ட் டேக்ஸுங்கிற பேரில் பணங்களை எடுத்துக்கொள்வதோ, வங்கிகளில் வாரா கடன்ங்கிற பேரில் பெரிய முதலாளிகளுக்கு நீங்கள் கடனை தள்ளுபடி செய்வதோ தேசபக்தி கணக்கிலே வராது.
இந்த நாட்டின் இயற்கை வளங்களை, மக்களின் பணங்களை, வரி பணத்தை யாரோ ஒரு கிரானிக் கேபிட்டலிஸ்ட்டுங்கிற பேரில் 2-3 நபர்கள் மட்டும் கொள்ளையடிப்பதெல்லாம் தேசபக்திக்கு எதிரானதல்ல. இன்னும் சொல்ல போனால் அப்படி கொள்ளையடிக்கிற பெரு நிறுவன முதலாளிகளுக்கு எதிராக நீங்கள் ஒரு இந்திய நாட்டின் குடிமகனாக, வரி செலுத்துகிற குடிமகனாக, இந்த நாட்டை நேசிக்கின்ற குடிமகனாக கேள்வி எழுப்பினால் உங்களுக்கு தேச விரோதி அப்படிங்கிற பட்டம் அளிக்கப்படும். இந்த அரசியலை தான் இயக்குனர் நாசுக்கா அப்படி போகிற போக்கில் அப்படி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இயக்குனர் கோபி நயினார் வந்து இதில் வச்சிருக்கார். ஏன்னா தேசபக்திங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கண்மூடித்தனமான முஸ்லீம் எதிர்ப்பு, பாகிஸ்தான் எதிர்ப்போடு நீங்கள் பேசினாலே நீ ஒரு சிறந்த இந்தியன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை இன்றைய ஊடகங்கள் சித்தரித்திருக்கிறது. அரசியலிலும் அந்த அரசியலை பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அது நமது நாட்டின் விசாரணை அமைப்புகள், காவல்துறை போன்ற அதிகார மையங்களிலும் அந்த அரசியல் இருக்கு. ஏன் பாகிஸ்தானை பிடிக்கணும் ஒருத்தன், ஒரு இந்திய நாட்டில் உள்ள ஒரு கிரிக்கெட் ஆர்வலன், விளையாட்டு ஆர்வலன் ஒருத்தன், ஒரு கால்பந்து போட்டியாளன் இன்னொரு நாட்டை சேர்ந்தவனை எனக்கு பிடிக்கும்னு சொல்லக்கூடிய உரிமை அவனுக்கு இல்லையா? இந்திய கிரிக்கெட் எனக்கு பிடிக்கும்னு சொல்லக்கூடிய உரிமை ஒரு பாகிஸ்தான் குடிமகனுக்கு இல்லையா? அது விளையாட்டு தானுங்க. விளையாட்டை ரசிக்கக்கூடியவனுக்கு தேசம், மொழி, சாதிலாம் எதுக்கு? ஸோ இந்த தேசபக்தியை போய் விளையாட்டில் திணிப்பது ஒரு அடிப்படை பகுத்தறிவுக்கே எதிரானது, இயற்கையை உணர்வுக்கே எதிரானது அப்படிங்கிற அரசியலை விளையாட்டுலையாடா உங்கள் தேசபக்தியும் இந்திய உணர்வையும் வச்சிருக்கீங்கன்னு கேட்குற கேள்வி அழகான கேள்வி. அது ஆண்ட்ரியா நல்ல உடல் மொழியில் ஆவேசமாக கேட்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு அடுத்தபடியாக அந்த ராமசாமியை நீங்கள் வந்து சமஸ்கிருதத்தில் எழுதுவியா வடமொழி எழுதுவியாங்கிறது ஒரு அழுத்தமான அரசியல். அந்த அரசியல் தெரியும். இந்த தேசிய அரசியல் பேசுகிறவனா, அதிகார வர்க்கத்தோடு ஒத்து போவனாவன், சமஸ்கிருத வடமொழி பேரை வைக்கிறத அடையாளமாக காண்பிப்போனா அல்ல அடையாளத்துக்கு எதிராக இருப்பவனாங்கிற அந்த அரசியலையும் காண்பிக்கிறாங்க. இது போக ஒரு பெண்ணிய அரசியல், ரொம்ப நுட்பமான அரசியல். அதுதான் ஏன் ஒரு ஹஸ்பண்டை விட்டு பிரியறேன்னா, ஒரு பொண்ணை அடிக்கிறவன் எப்படி ஒரு மனுஷனாக இருக்க முடியும்? ஆம்பளை புருஷங்கிறதெல்லாம் செகண்டரி, அதெல்லாம் நீங்கள் கொடுக்குற எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். அடிப்படையில் ஒரு மனிதனாக ஒரு பெண்ணை அடிக்கலாம் அப்படிங்கிறது உனக்கு எப்படி? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அடிப்பது காட்டுமிராண்டித்தனம் என்றால், அவள் பெண் என்ற காரணத்தினால் நான் ஒரு ஆம்பளை, நான் அண்ணனாக இருக்கேன், புருஷனாக இருக்கேன், மகனாக இருக்கேன், யாராக வேணாலும் இருக்கேன், பொம்பளை தானே நீ, ஆனால் அடிக்கலாங்கிற அந்த உரிமையை யார் கொடுக்கறது? இந்த அடிக்கலாம்னு நினைக்கிற உன் மனநிலைக்கே உன்னோட சேர்ந்து வாழ முடியாது, டைவர்ஸ் அப்படிங்கிறாங்க. ஒரு விசாரணை அதிகாரி எதையெல்லாம் வச்சு மதிப்பிடுறாரு பாருங்க. பொம்பளை அடக்குடக்கமாக இருக்காளா, புருஷன் கட்டுப்பட்டவளா இருக்காளா, புருஷனோட வாழ்றாளா, அத்துட்டு போயிட்டாளா, விவாகரத்து வாங்குறவளா, ஓ அந்த பெண்ணியம் பேசுகிறவளா, இதையெல்லாம் வைத்து விசாரணை அமைப்புகள் பார்க்குது. இந்த கட்டமைப்புகள் வச்சிருக்கல, ஃபேமிலி ஸ்ட்ரக்சர், பொம்பளைனா இப்படி இருக்கணும், இந்த ஒடுக்கப்பட்ட சாதிக்காரன் இப்படி இருக்கணும், சாதி அமைப்பை ஏற்றுக்கொண்டவனாக இருக்கணும், வர்க்க ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்துவனாக இருக்கணும், எல்லாத்தையும் தாண்டி தேசபக்தி, இதையெல்லாம் நியாயப்படுத்தினா அவன் தேசபக்தாளன். இப்படியான ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, இந்த கட்டமைப்பு அனைத்தையும் அந்த விசாரணையில் வருகின்ற கேள்வியில் இருந்து அந்த அரசியலை அழகாக இயக்குனர் வெளிப்படுத்துகிறார். இதை விட மோசமா விசாரணை அமைப்புகள் ஒரு எளியவன் சிக்கிட்டா, ஒரு சாமானியன் சிக்கிட்டா, கஞ்சிக்கு வழி இல்லாதவன் சிக்கிட்டா, கேட்க நாதி இல்லாதவன் சிக்கிட்டா, பெரிய பணபலமோ அதிகார பலமோ சாதி பலமோ இல்லாத ஒருத்தை சிக்கிட்டா அவனை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணி மனவக்கிரத்தை வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்கிறாங்க. உதாரணமாக விடுதலை மாதிரியான படங்களில் சந்தன கடத்தல் வீரப்பன் தேடுதல் வேட்டையின் போது வீரப்பன் மனைவி உட்பட எவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்கலாம் ஆவணப்படங்கள் வந்தது. அதுவும் பழங்குடியின பெண்கள்னால சும்மா அசால்ட்டாக அவங்க ஆடைகளை உறிஞ்சு அப்படியே உட்கார வைக்கிறது. பணக்கார வீட்டு பெண்ணை அப்படி பண்ணிட முடியுமா? இந்த இடத்தில் பெண் என்பவள் ஒரு கூடுதல் தாக்குதலுக்கு காரணமாக அமையுது. ஒரு பொம்பளை பெண் உடலுங்கிறதுனால இன்னும் பலவீனமானவளாக பார்க்கப்படுகிறா. அது ஒரு மலைசாதி பெண், பழங்குடியின பெண், ஏழை பெண் அப்படிங்கிறது இன்னும் அவங்களுக்கு வந்து குத்தி பார்ப்போமே, குத்தி குடஞ்சி கொடுமைப்படுத்தி பார்ப்போமே, என்ன இப்போ கேட்கவங்க அவன் வந்துட போகிறான், அவன் புருஷன் அங்கே நிர்வாணமாக்கு, பொண்டாட்டி எங்கே நிர்வாணமாக்குங்கிற அந்த அதிகார வர்க்கத்தினுடைய திமிரை வெற்றிமாறன் அவர்கள் கடந்த கால விசாரணை அமைப்புகள், காவல்துறை அமைப்புகள் எப்படி இருக்குது இந்த எளியவர்கள் மீது வன்முறை நிகழ்த்துன்னு காமிச்சிருக்கிறார். இதில் ஒருபடி மேலே போய் ஒரு வசனம் வரும். எப்படி ஆண்ட்ரியா மாதிரியான ஒரு நடிகை, ஏன்னா ஆண்ட்ரியாவை நான் எப்படி பார்க்குறேன்னா அவங்க வந்து இந்த உணர்வு இந்த அரசியல் பேசுபவர் மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரியான படத்தில் இயக்குனர் சொன்னவுடன் டாய்லெட் போடுற மாதிரி உட்காரு, கீழே உட்காரு அப்படிங்குவாப்புல. கீழே உட்காந்து அப்படி உட்காராத, நல்லா நீ டாய்லெட் போகும்போது எப்படி உட்காருவியோ, பாத்ரூம் போகும்போது எப்படி உட்காருவியோ அது மாதிரி உட்காருங்கிறாரு. இந்த வசனத்தை கேட்கும்போது நமக்கே அதிர்ச்சி ஆகுது.
பாத்ரூம் போற மாதிரி உன்னை உட்கார சொன்னேன்.
ஒரு பெண்ணை வந்து இப்படி ஒரு போஸ்டில் இப்படி ஒரு கோணத்தில் உட்காரு அப்படிங்கிறத வசனமே, அதை நினைத்து பார்ப்பது செகண்டரி, அதை வசனமே நமக்கு வந்து ஒரு அருவருப்பை ஏற்படுத்துது, கொஞ்சம் உடம்பை சிலிர்க்க வைக்குது. ஆனால் இது போன்ற கொடுமையை நிஜத்தில் எத்தனையோ மலைவாழ் பெண்களும் பழங்குடியின பெண்களும் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பது நம்ம நெஞ்செல்லாம் வலிக்கின்ற ஒரு யதார்த்த செய்தியாக இருக்குது. ஸோ இதில் ஆண்ட்ரியா வந்து அதே மாதிரி உட்கார்றாங்க. ஒரு பாத்ரூமில் என்ன பொசிஷனில் ஒரு லேடி உட்காருவாளோ அப்படி உட்காரு என்று அந்த ஒரு அதிகாரி சொன்னவுடன் உட்கார்ற மாதிரி அந்த காட்சியை காமிக்கிறாங்க. ஒரு நிமிடம் நமக்கு வந்து அது உறைந்து போகிற மாதிரி இருக்குது. ஆண்ட்ரியா எப்படி சம்மதிச்சாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த காட்சி இப்படி காண்பிப்பதன் மூலமாகத்தான் இந்த கொடூரத்தையும் இந்த வலியையும் நாம் பார்வையாளர்கள் கடத்துறாங்க. நானே பல நேரங்களில் வன்முறை, இரட்டை அர்த்த வசனங்களெல்லாம் தவிர்க்கணும், யதார்த்தங்கிற பேரில் கூட அதை திருப்பி திருப்பி அடுத்த தலைமுறைக்கு கடத்தாதீங்க. நான் பல முறை நான் பேசிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். என்னதான் யதார்த்தமாக இருந்தால் கூட இந்த அசிங்கங்களையும் ஆபாசத்தையும் காமிக்காதீங்க, ஒரு நல்ல படைப்புக்கு அது வேணான்னு. ஆனால் இந்த மாதிரி காட்சிகள் இருக்குல்ல, இது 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 இதன் மூலமாக அதை கடத்துறாங்க. அந்த வலி வேதனை எவ்வளோ கொடூரங்கிறத பார்வையாளனுக்கு கடத்துறான். ஒரு லேடியை வந்து டாய்லெட் போகிற மாதிரி உட்காருன்னு சொல்கிறானே அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம மனதில் ஆபாசம் வராது. ஒரு பொம்பளையை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காண்டா, அதிகார வர்க்கம் எளியவர்களை கொடுமைப்படுத்துதுடா அப்படிங்கிற அந்த உணர்வு தான் நமக்கு இந்த காட்சியின் மூலமாக கடத்தப்படுது. அந்த வேளை ஆண்ட்ரியா வந்து பாராட்டுக்குரியவர். எவ்வளவோ ஆபாசங்கள் அருவருப்புகளுக்கு பெண் உடலை வைத்து நடந்திருக்கு. பெண்ணு குளிக்கிற மாதிரி, குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ வர மாதிரின்னு கிட்டத்தட்ட முழு நிர்வாண காட்சிகளில் எல்லா நடிகைகளையும் நடிச்சிட்டாங்க. நிர்வாண காட்சியில் நடிக்காத நடிகைகளே இல்லைன்னு சொல்லலாம்.
95 விழுக்காடு உடம்பில் எல்லாத்தையும் காண்பிக்கிற காட்சிகளை பணத்துக்காக நடிகைகளை நடிக்க வச்சுட்டாங்க நம்ம இயக்குநர்கள், நம்ம சினிமாலாம். ஆனால் இந்த மாதிரியான காட்சிகளை நடிப்பதற்கு துணிச்சல் வேணும். அந்த மாதிரி காட்சிகளை பணம் வாங்கி நடிச்சிருவாங்க. இந்த மாதிரி காட்சிகள் நடிப்பது தான் ஒரு துணிச்சல். அந்த விதத்தில் ஆண்ட்ரியாவை நம்ம பாராட்டணும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் பல்வேறு அரசியல் பேசுகிறாங்க. தேசிய இன அரசியலில் ஆரம்பித்து பெண்ணிய அரசியல், அதிகார வர்க்கத்துக்கு எதிரான அரசியலை பேசி இறுதியாக சாதியை கண்டுபிடிச்சவன் தான் இந்தியாவை கண்டுபிடிச்சான். இந்தியாங்கிற அமைப்பு முழுக்க சாதிய உணர்வு இருக்குது, சாதியை பாதுகாக்கணும்னு நினச்சவன் தான் இந்தியா முழுவதும் கண்டுபிடிச்சானோ. இந்தியா உருவாவதற்கு முன்னாடியே சாதி இருந்திருக்கு, சாதி வேணும்னு நினச்சவன் தான் இந்தியா வேணும்னு நினச்சிருக்காங்கிற தந்தை பெரியாரினுடைய அரசியல். ஒரு காலத்தில் பெரியாரை இப்படி பேசினாலே அவரை பார்த்து பதறிய அதிகார வர்க்கம், பெரியாரை பார்த்து இன்றும் பதறுகின்ற அதிகார வர்க்கம், பெரியார் பேசின இந்தியாவை கண்டுபிடிச்சவனும் சாதியை கண்டுபிடிச்சவனும் ஒன்று, சாதியை பாதுகாக்க தாண்டா இந்தியா வச்சிருக்கீங்கன்னு தந்தை பெரியார் அன்று பேசிய அரசியலை, 120 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தை பெரியார் பேசிய அரசியலை இன்று ஆண்ட்ரியாங்கிற ஒரு நடிகையை வைத்து பேச வைத்திருக்கிறார்கள் என்றால் இது பெரியார் மண்தான், பெரியார் கிடைத்த வெற்றிதான்ங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யணும். உண்மையில் முற்போக்கான கருத்துள்ள படங்கள், பெண்ணிய சிந்தனை உள்ள படங்கள், சாதி ஒழிப்பு உணர்வுடன் கூடிய படங்கள், அதிகார வர்க்கத்திற்கு எதிரான படங்கள், தேசிய இனங்களின் அரசியலை அழுத்தமாக பேசுகின்ற படங்களை சமீபகாலமாக எடுத்து வருகிறார்கள். வெற்றிமாறன் அதில் ஒரு முதன்மையான படைப்பாளியாக இருக்கார், அவர் தான் தயாரித்திருக்கிறார். கோபி நயினார் ஏற்கனவே அறம்னு ஒரு படம் எடுத்தார். மதிவதனிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டரை வச்சு அதில் ஒரு துணிச்சல் மிக்க பெண், அந்த பேர் மதிவதனிங்கிறது என்ன அரசியல் பேசுதுன்னு தெரியும். இந்த அரசியலை ஏற்கனவே பேசியவர் தான் நம்ம கோபி நயினார். அவர் எடுத்திருக்கிற படம் இதில் பல்வேறு அரசியல் இருக்குது. அதிகார வர்க்கம் ஒன்று ஒரு பக்கம், எளிய மக்கள் ஒரு புறம், இப்படியாகத்தான் இந்த நாடு, இந்த துணைக்கண்டம் செயல்படுகிறது அப்படிங்கிற பல்வேறு அரசியலை, தேசபக்தி குறித்த கருத்து உருவாக்கம், சாதிய அமைப்பு குறித்த கருத்து உருவாக்கம், தேசங்கள் குறித்த கருத்து உருவாக்கம், இதோடு சேர்ந்து சாதிய மனநிலை, நாம வச்ச அதிகாரிகள் எப்படி இருக்கிறாங்க, கருப்பு சொட்டை போட்ட பெண், ஒரு பெண்மணி எப்படி சிந்திக்கிறாங்க, எளியவர்களுக்காக சிந்திக்கிற ஒரு பெண்ணை எப்படி இந்த அதிகார வர்க்கம் துன்புறுத்துதுன்னு பல்வேறு அரசியலை போகிற போக்கில் இந்த டீசர்லேயே தெளிச்சு விட்டுருக்குறாங்க. இந்த படம் வரணும், எந்த தணிக்கை சிக்கலும் இல்லாமல் இந்த படம் வரணும். இது போன்ற படங்கள் மக்களை அரசியல் படுத்தும். இந்த மாதிரியான அரசியல் படுத்தும் படங்களை படம் வருவதற்கு முன்பே நம்ம விளம்பரப்படுத்தி மக்களை பார்க்க வைக்க வேண்டிய கடமையும் ஒரு பொறுப்புள்ள ஊடகவியலாளனாக, சினிமா பகுப்பாய்வாளனாக எனக்கு இருப்பதாக நினச்சேன். அதனால தான் மனுஷியை நான் உங்களிடம் படம் வருவதற்கு முன்பே நான் அறிமுகப்படுத்துறேன். இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், பல்வேறு பரிணாமங்கள் என ஒரு அழுத்தமான ஆழமான ஒரு பொழுதுபோக்காக மட்டும் இல்லாமல் பயனுள்ள பல்வேறு உரையாடல்கள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.